நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, 3/6/2024 அன்றைய நிலவரப்படி எவ்வளோ வந்து ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வந்து ரிமைனிங் இருக்குது, எவ்வளோ பேர் வந்து நேற்று ஆப்சண்ட், அதாவது 3ஆம் தேதி, அதை தான் பார்க்க போகிறோம். முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்னு சொல்லும் போது 196, இதில் 129 ஃபில் ஆகிருக்கு. 17 பேர் நேற்று வரல, 67 பேர் அப்படியே இருக்காங்க. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனில் மொத்தம் 57 பேர். அடுத்து நேற்று ஃபில் ஆனவங்க 2 பேர், 2 பேர் வரல, மொத்தம் வந்து 55 பேர் இருக்குது. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேலே பிஎஸ்டிஎம்மு 13, 2 பேர் வந்து ஃபில் ஆகியிருக்காங்க, ஒரு ஆள் ஆப்சண்ட்டு, 10 பேர் இருக்காங்க. நண்பர்களே, இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா ஜெண்டர் டர்னில். அடுத்து ஜெண்டர் டர்னில் உமன் வந்து பார்த்தீங்கன்னா 289, 289 ஃபில் ஆகிடுச்சு. பேலன்ஸ் வந்து 0 உமனுக்கு மட்டும். சரிங்களா நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பார்த்தது நேற்று 3/6/2024 படி எவ்வளோ காலி பணியிடங்கள், எவ்வளோ பேர் ஆப்சன்டீஸு, எவ்வளோ ரிமைனிங் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.